கதைன்னு பார்த்தா ஒரு ஊர் தலைவரோட பையனான ஹீரோ ராமு லக்ஷ்மிங்கிற பொண்ணை காதலிக்க ஆரம்பிக்கிறான். என்னதான் லக்ஷ்மி வேற வீட்டு பொண்ணுனாலும் அவங்க அப்பாவுக்கு இருக்க சொத்து மேலே ஆசைப்பட்டு ராமுவை அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்குது ஊர் தலைவர் குடும்பம். ஆரம்பத்தில் லக்ஷ்மியை நல்லா நடத்துகிற குடும்பம் ஒரு கட்டத்தில் லக்ஷ்மியோட அப்பா தன் சொத்துக்களை எல்லாம் கோர்ட் கேஸில் பறி கொடுத்துட்டு அவரும் சூசைட் பண்ணி இறந்து போக லக்ஷ்மினால் தங்களுக்கு எந்த யூஸும் இல்லைன்னு அவளை கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க ஊர் தலைவர் குடும்பம். ஒரு தனி அறையில் தனக்குன்னு ஆறுதலாக ஒரு பொம்மையை மட்டும் வச்சுக்கிட்டு வேதனைகளை அனுபவித்து வர லக்ஷ்மிக்கும் அந்த வீட்டு வேலைக்காரனுக்கும் கள்ள தொடர்பு இருக்குன்னு ராமுவையே நம்ப வைக்கிற குடும்பம் ஒரு கட்டத்தில் லக்ஷ்மியை கொன்னே போட்டுடுறாங்க. தன்னோட சாவுக்கு காரணமான அத்தனை பேரையும் கொல்லுவேன்னு சபதம் எடுக்கிற லக்ஷ்மியோட ஆவி அவ கூட இருந்த அந்த பொம்மையோட உடம்புக்குள்ளே போயிடுது. லக்ஷ்மி வேலைக்காரனோட ஓடி போயிட்டான்னு சொல்லி ராமுக்கு ஒரு பெரிய குடும்பத்தை பொண்ணான சந்திராவை கல்யாணம் பண்ணி வைக்கிற ஊர் தலைவர் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் லக்ஷ்மியோட ஆவி இருக்க பொம்மையால் கொல்லப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் ராமுவையும் கொன்று தன்னோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு கொண்டு போக நினைக்கிற லக்ஷ்மியோட ஆவிக்கிட்ட இருந்து கடைசியாக எப்படி சந்திரா தன் புருஷனை காப்பாத்துறா, பொம்மை எப்படி அழியுதுங்கிறதோட படம் முடியுது.